திராட்சை கொடியை போல் இருப்பாள். அடுத்தது கீழே வாசிக்கணும். என் பிள்ளைகள் என் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளை போல. பந்தின்னு என்ன தெரியுமா? அம்மா சமைச்சிட்டாங்க, தூக்கி சென்டர்ல வை, டைனிங் டேபிள்ல உட்கார எல்லாரும் கையை நீட்டி ஜெபம் பண்ணு, எங்களை நேசித்ததினால் நீர் கொடுத்த உணவுக்காக நன்றி. நாங்க சாப்பிட்டேன், நீங்க எங்க சாப்பிட்டு வந்துட்டீங்க? உணவுல கூட தேவன் ஒற்றுமையை எதிர்பார்க்கிறார். நான் இணைத்த கணவன் மனைவி நீங்கள் இருவராய் இருக்கக்கூடாது, ஒரே மாமிசமா இருக்க வேண்டும். உன் பிள்ளைங்களும் அப்படிதான். அதனாலதான் நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது, குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? யார்? ஏன்னா அந்த மாதிரி ஒரு பெண்ணவ தேவன் உண்டாக்கின அந்த பெண்ணை, என்னிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த பெண்ணை கண்டுபிடிப்பவன் யார்? எங்க கண்டுபிடிக்கிறது? பக்கத்து ஊர்லயா? அங்கேயா? ஆண்டவரே கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கிறது, தேவனுடைய வார்த்தை. பாருங்க, ஆபிரகாமனுடைய மகன் ஈசாக்கு, அவன் பாருங்க நல்ல வாலிப பையனா பையனா வளர்ந்துட்டான். அப்பா இப்ப சொல்றாரு, அவனுக்கு திருமணம் பண்ணணும். வேலைக்காரங்களை அனுப்பி சொல்றாரு, அவனுக்கு போய் பெண்ணு பார்த்துட்டு வாங்கன்னு. இவங்க சொல்றாங்க, நாங்க அந்த பொண்ணை எப்படி அறிஞ்சிக்கிறது அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, நீ போ போகிற வழியிலே உனக்கு எதிர்கொண்டு ஓடி வருவாள். உன்னை அழைக்கிற விதங்கள், உன்னை மதிக்கிற விதங்கள், நீ ஓட்டிட்டு போற ஒட்டகங்களுக்கு தண்ணி கொடுக்கிற விதங்கள், உணவு கொடுக்கிற விதங்கள், உன்னை கூட்டு போய் தங்க வைக்கிற விதங்கள், அவளே என் மகனுடைய எஜமானி. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆரம்பத்திலே பார்த்துறாரு, இந்த மாதிரி ஒரு பொண்ணு தான் என் குடும்பத்திற்கு, என் பையனுக்கு வரப்போகிறான். மாப்பிள்ளை போய் பார்க்கல, மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு முன்னாடி தேவன் பார்த்து விட்டார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? உனக்கு யார் என்று சொல்லி அதை தான் இப்ப சொல்றாங்க. திருமணம் அமைவதெல்லாம் யார் கொடுத்த வரம்? நான் சொல்லுகிறேன், தேவன் கொடுத்த வரம். தேவன் கொடுத்த வரம். எல்லாருக்கும் அது அமையறதில்லை. ஏன் நல்ல நேரத்தில் அமையறதில்லை? இல்லை, இது வெயிட் பண்ணி வேதத்தின் அடிப்படையில் சத்தியத்தை கேட்டு, ஆண்டவரே என்னை தாயின் கருவிலே உண்டாக்குனது நீர், என்னை இவ்வளவு தூரம் படிக்க வச்சது, தேவைகளை சந்தித்தது நீர். அடுத்த கட்டத்தில் முக்கியமான கட்டம் திருமணம். நான் வெயிட் பண்றேன் ஆண்டவரே. ஏன்னா அது ஒரு நாள் ரெண்டு நாள் விஷயம் இல்லை, ஒரு மாசம் இல்லை, ஒரு வருஷம் இல்லை. பிடிக்கலன்னா உலகம் சொன்ன மாதிரி டிவோர்ஸ்.
இது தேவனுடைய திட்டங்கள். நீ ரெண்டு பேரும் வாழ்ந்து பிள்ளைகளை பெற்று அதன் மூலமாய் தேசங்கள் சந்தோஷப்பட வேண்டும். பெரிய திட்டங்கள் நோக்கத்தோடு தான் நினைக்கிறாரு. நம்ம இவ்வளவு பெரிய திட்டத்தை விட்டுட்டு இல்லையா, நம்ம என்ன பண்ணிடக்கூடாது. திருமணம் என்பது தேவனுடைய பெரிய ஒரு திட்டம் அவருடைய ப்ரோக்ராம்ல. அப்ப என்ன சொல்லுமா, குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அந்த குணசாலியான ஸ்திரீன்னா யாரு? யோசுவா சொன்னது போல இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில். எப்ப ஆலயத்துக்கு போலாம், எப்ப வார்த்தையை கேட்கலாம், எப்ப வேதத்தை வாசிக்கலாம், எப்ப ஜெபம் பண்ணலாம், எப்ப தேவனை துதிக்கலாம். இந்த உள்ளம் முழுவதும் அப்படி நிறைந்திருக்கும் பொழுது தேவன் பார்ப்பாரு, இவன் இவளுக்கு ஏற்றவள். அதுதான் சொல்றேன், ரட்சிக்கப்பட்டவங்க. ரட்சிக்கப்படாதவன் பார்க்கறது என்ன? சொந்த வீடு இருக்கா, எத்தனை மாடி, எவ்வளவு போடுவீங்க? மாடை கொண்டு போய் சந்தையில் நிறுத்தி வச்சுட்டு கவனிங்க, பிடிச்சி பார்ப்போம், பார்த்துருக்கீங்களா? ஆட்டு ஆடு எத்தனை கிலோ வரும், எவ்வளோ ரேட்டு, என்ன மனைவி என்பவள் என்ன மாடா மாடா, ரேட்டு கிடையாது. அது சொல்றாரு, குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அவள் விலை என்ன? முத்துக்களை பார்க்கலும் விலையேற பெற்றது. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அவள் விலை என்ன? தேவ வார்த்தை தான் அவள் விலை. தேவனுடைய ரட்சிப்பு தான் விலை. தேவனுடைய வார்த்தை தான் விலை. அதுதான் நல்ல பாருங்க, ரட்சிக்கப்பட்டன்னு சொல்லுவான். வீடு இருக்குதா, அழகு இருக்குதா, நீளமா இருக்குதா, முடி சகப்பா இருக்குதா, எதிர்பார்க்க மாட்டான். ரட்சிக்கப்பட்டிருக்காங்களா, சபைக்கு போறாங்களா, தேவ வார்த்தையில வளர்றாங்களா, ஊழியத்துல தாகமா இருக்கிறாங்களா, அது போதும் எனக்கு. இது இருந்தால் வெளிச்சம் இல்லாதப்ப இருள் இருந்ததோ வெளிச்சம் உண்டாக கடவுது என்று தேவன் சொல்லும் பொழுது என்ன உண்டாயிடுச்சு? இப்ப இந்த பொண்ணு வந்து சொல்லுது, தேவ வார்த்தையில் நிறைஞ்சு வீடு இல்லையா மாப்பிள்ளைக்கு? ஆண்டவர் சொல்றாரு, மகளே பேசு. குணசாலியான ஸ்திரீ தன் கைகளினால் என்ன கட்டுறாள்? வீட்டை வீட்டை கட்டுகிறாள். சொல்லி சொல்லி கட்டுறா, சொல்லி சொல்லி கணவனவ சரி பண்றா, சொல்லி சொல்லி பிள்ளைகளை பெற்றுக் கொள்கிறாள், சொல்லி சொல்லி வீட்டில் இருக்கிற ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறாள். குணமில்லாத ஸ்திரியோ, ரட்சிப்பில்லாத ஸ்திரியோ, வார்த்தை இல்லாத ஸ்திரியோ, தேவனுக்குள்ளாத ஸ்திரியோ தன் கைகளினால் தன் குடும்பத்தை இடிக்கிறா, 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 அழிக்கிறா.
அதனாலதான் பாருங்க நான் சொல்றது, எது இருக்குதோ இல்லையோ தேவனுடைய வார்த்தைக்குள்ள நிரம்பி இருக்காங்களா அந்த பெண்ணு அந்த குடும்பத்தை வாழ வச்சு நான் நிச்சயமா சொல்றேன்.